ரஷ்யாவை பின்தள்ளி உலகத்தில் அல்லது ஆசியாவில் மூன்றாவது பெரிய சக்தி பெற்ற நாடு எது தெரியுமா? நமது இந்தியா தான். ஏதோ போகிற போக்கில் அள்ளி விடுகிறோம் என்று நினைக்க வேண்டாம், இது உண்மைதான். லோவி என்கின்ற ஆஸ்திரேலியாவில் உள்ள ஆய்வு நிறுவனம் அல்லது கல்வி நிறுவனம் சர்வதேச அரசியல் தந்திரங்கள், பொருளாதாரம், அவற்றின் ஆளுமை, அவற்றின் ஈடுபாடு போன்ற பல துறைகளிலும் பகுப்பாய்வு செய்து மேற்கொண்டு இந்த நிறுவனம், அதாவது லோவி இன்ஸ்டிடியூட் என்ற இந்த நிறுவனம் தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது, பட்டியலையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. ரஷ்யாவை பின்தள்ளி இந்தியா உலகில் மூன்றாவது சக்தியாக மாறுகிறது என்று சொல்கிறது. அதே நேரம் இந்தியாவின் இந்த வளர்ச்சியோ, இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை இந்தியா பெற்றதையோ விரும்பாத ஒரு கூட்டம் இந்தியாவை பின்னுக்கு தள்ளுவதாவோ அல்லது ஆளும் ஆட்சியாளர்களுக்கு எந்த மதிப்பும் மரியாதையோ அல்லது மக்களுக்கோ வந்துவிடக் கூடாது என்பதிலும் குறியாக செயல்பட்டு இன்னொரு பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறது. ஆக இன்று இது இரண்டையும் ஒப்பிட்டு நமது இந்தியாவின் திறன் என்ன என்பதையும் மேலோட்டமாக